வணக்கம் நண்பர்களே, நீண்ட காலத்திற்கு முன்பு திலக்பூர் என்ற ஒரு சிறிய கிராமம் இருந்தது. இந்த கிராமம் அதன் பசுமைக்கும் அலையலையான வயல்வெளிகளுக்கும் மண்ணின் நறுமணத்திற்கும் வெகு தொலைவில் பிரபலமானது. கதையில் முன்னேறுவதற்கு முன் நீங்கள் சேனலை லைக் செய்து குழு சேரவும். எனவே கதையை தொடங்குவோம். காலை விடியற்காலையில் கோயில் மணிகள் ஒலிக்கும், பெண்கள் குளத்தில் தண்ணீர் நிரப்புவார்கள், குழந்தைகள் தூசியில் விளையாடுவார்கள், சௌபாலில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் ஹூக்கா புகைத்துக் கொண்டே கதைகள் சொல்வார்கள். கிராமத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு திருவிழா போல் தோன்றியது. ஆனால் இந்த கிராமத்தின் பெருமை ஜமீன்தார் ரன்பீர் சிங்கின் மாளிகை. உயரமான கதவுகள், சுவர்களில் சிற்பங்கள், முற்றத்தில் நடப்பட்ட மா மற்றும் வேப்ப மரங்கள். கிராமவாசிகள் மாளிகையின் முன் செல்லும் போதெல்லாம் அவர்களின் கண்கள் தானாகவே வணங்கும். ரன்வீர் சிங்கிற்கு மிகுந்த மரியாதை மற்றும் செல்வாக்கு இருந்தது. ரன்பீர் சிங் கண்டிப்பான இயல்புடையவர். ஆனால் அவர் எப்போதும் தனது கிராமத்தின் நலனில் முன்னணியில் இருந்தார். அவரிடம் பணம் இருந்தது, செல்வம், நிலம்,
வேலைக்காரர்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் அவரது மிகப்பெரிய சொத்து அவரது மகள் அனுராதா. அவள் ஒரு நில உரிமையாளரின் மகள் மட்டுமல்ல, திலக்பூரின் வாழ்க்கையும். அவளுடைய புன்னகை வறண்ட வயல்களில் முதல் மழையைப் போல இருந்தது. அவள் முற்றத்தில் நடக்கும்போது வயல்களில் நிலவொளி விழுந்தது போல் உணர்ந்தாள். கிராமத்தின் பெண்கள் சொல்வார்கள், கடவுள் அவளை ஓய்வுடன் படைத்துள்ளார். குழந்தைகள் அவளை பார்த்து வெடித்துச் சிரிப்பார்கள். பெரியவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள், இந்த மகள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். அனுராதாவின் இயல்பில் ஒரு துளி கூட பெருமையில்லை. பணக்கார குடும்பத்தின் மகளாக இருந்த போதிலும் அவள் கிராமத்தின் பெண்களுடன் வயல்களுக்கு செல்வாள், குழந்தைகளை மடியில் சுமந்து செல்வாள், கோவிலுக்கு சென்று மணியடிப்பாள்.
சொல்வார்கள், ரன்வீர் சிங்கின் உண்மையான அடையாளம் அவரது செல்வம் அல்ல, அவரது மகள் அனுராதா. இங்கிருந்து கதை தொடங்குகிறது. அதில் காதல், போராட்டம் மற்றும் தியாகம் அனைத்தும் உள்ளன. மோகன் அதே கிராமத்தின் ஒரு மூலையில் வாழ்ந்தார். ஒரு உடைந்த குடிசை, கூரையிலிருந்து சொட்டும் தண்ணீர், சில சமயங்களில் சாப்பிட ரொட்டி பூரி, சில சமயங்களில் உப்பு மற்றும் வெங்காயம் மட்டுமே. வறுமை அவரது விதியில் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அவரது இதயம் பெரியதாகவும் சுத்தமாகவும் இருந்தது. மோகனின் மிகப்பெரிய பொக்கிஷம் அவரது குரல்.
மறந்து விடுவார்கள். பெண்கள் தங்கள் துக்கங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அவரது குரலில் ஒரு மந்திரம் இருந்தது. கடவுள் அவருக்கு இதயங்களை நேரடியாக தொடும் சக்தியை கொடுத்தது போல. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு கண்காட்சி நடைபெற்றது. வண்ணமயமான ஊஞ்சல்கள், இனிப்பு கடைகள் மற்றும் டிரம்ஸின் எதிரொலியின் மத்தியில் மோகன் ஒரு மூலையில் கிழிந்த ஆடைகளில் நின்று கொண்டிருந்தார். அவர் சாரங்கியை எடுத்து கண்களை மூடிக்கொண்டு பாடத் தொடங்கினார். ஓரி சிடியா உச்ச ஆகாஷ் பர் டோரி கபி மத் தோடுனா.
மெட்டுகள் காற்றில் மிதந்தன. கிராம மக்கள் நின்றனர். குழந்தைகள் அமைதியாகிவிட்டனர். அனைவரும் அந்த குரலில் தொலைந்து போனார்கள். இந்த பாடல் முதல் முறையாக ஹவேலியின் மகள் அனுராதாவை அடைந்தது. அனுராதா தனது தோழிகளுடன் கண்காட்சியில் சுற்றிக் கொண்டிருந்தார். மோகன் பாடுவதைக் கண்டவுடன் அவளுடைய அசைவு நின்றுவிட்டது. இவ்வளவு உண்மையான வேதனையான குரலை அவன் இதற்கு முன்பு கேட்டதில்லை. அந்த நொடி காலம் நின்றுவிட்டது போல் இருந்தது. ஒரு பக்கம் ஒரு வீட்டு உரிமையாளரின் அன்பு மகள், மறுபுறம் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு ஏழை பாடகி. இருவரின் உலகங்களும் முற்றிலும் வேறுபட்டன. ஆனால் இதய துடிப்புகளும் ஒரே மாதிரியாக இருந்தன. அன்று முதல் அனுராதாவின் காதுகளில் அதே இசை எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. மோகனின் குரல் அவள் இதயத்தில் நுழைந்தது. அந்த மாளிகையின் மகள் அவனை பார்த்தாள், அவனை கேட்டாள், புன்னகையுடன் அவனை பார்த்தாள் என்பதை மோகனால் நம்ப முடியவில்லை. கிராமத்து மாளிகையின் மகளுக்கும் ஏழை பாடகிக்கும் இடையிலான இந்த காதல் உறவு எளிதானதல்ல. ஆனால் அது உண்மைதான். மோகனுக்கு தெரியும், அவர்களின் பாதை எளிதானதல்ல. கிராமத்திலுள்ள ஒவ்வொருவரும்
அவர்களை பார்க்கும்போது கிசுகிசுப்பார்கள். ஒரு வீட்டு உரிமையாளரின் மகளும் ஒரு பாடகியும். இந்த உறவு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. சமூகத்தின் பார்வையில் மோகன் ஏழை, தாழ்ந்தவர். மக்கள் அவரை கேலி செய்வார்கள். ஹேய், உன் நிலை உனக்கு தெரியுமா? அந்த மாளிகையின் மகள் உன் கனவில் கூட வரமாட்டாள். ஆனால் அனுராதா தன் இலக்கு என்பதை மோகன் தன் இதயத்தில் ஏற்றுக்கொண்டிருந்தான். ஒரு மாலை வேளையில் வானத்தில் நட்சத்திரங்கள் மின்னின. மோகன் ஆற்றங்கரையில் ஒரு சாரங்கியுடன் அமர்ந்திருந்தான். அனுராதா ரகசியமாக அங்கு சென்றடைந்தார். காற்றில் குளிரலைகள் இருந்தன. இருவரின் கண்களிலும் எண்ணற்ற கேள்விகள் இருந்தன. மோகன் மெதுவாக, அனுராதா, எனக்கு தெரியும். சமூகத்தின் சுவர்கள் எங்கள் பாதையில் மிக உயரமாக உள்ளன. உன் அப்பா எங்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன்.
அனுராதாவின் கையில் கையை வைத்து, நான் ஏழு ஆண்டுகள் கடினமாக உழைப்பேன். நான் என் சொந்த பெயரையும் செல்வத்தையும் உருவாக்குவேன். பிறகு நான் திரும்பி வந்து உன் தந்தையிடம் உன் கையை கேட்பேன். அதுவரை நான் உயிருடன் இருந்தால் உன்னை என்னுடையதாக மாற்றிக்கொண்டு பின்னர் இறந்து விடுவேன். அனுராதாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. இந்த பயணம் எளிதானதல்ல என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் அவள் இதயம் மோகனின் ஒவ்வொரு வார்த்தையையும் உண்மை என்று நம்பியது. அன்று இரவு இருவரும் வானத்தை நோக்கி பார்த்தனர். எண்ணற்ற நட்சத்திரங்கள் பிரகாசித்தன. கடவுள்தானே சாட்சியாக மாறியது போல இருவரும் சேர்ந்து சபதம் செய்தனர். ஏழு வருட காத்திருப்பு. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நாங்கள் ஒருவரையொருவர் விட்டு பிரிய மாட்டோம். அந்த தருணம் அவர்களின் வாழ்க்கையின் மிகப்பெரிய வாக்குறுதியாக மாறியது. அவர்களின் முழு கதையையும்
அடிப்படையாகக் கொண்ட ஒரு வாக்குறுதி. காலம் சிறகுகளுடன் பறந்து சென்றது. மோகனும் அனுராதாவும் வானத்திலுள்ள நட்சத்திரங்களின் முன்னிலையில் காத்திருந்த அந்த ஏழு ஆண்டுகள் நிறைவடைந்தன. ஆனால் அந்த ஏழு ஆண்டுகள் மோகனுக்கு எளிதானவை அல்ல.
அவர் எல்லா இடங்களிலும் வேலை செய்தார். சில நேரங்களில் ஒரு தொழிலாளியாக, சில நேரங்களில் வயல்களை உழுது, சில நேரங்களில் கோவிலில் பஜனைகளை பாடி. அவர் பெயரும் மரியாதையும் சம்பாதிக்க விரும்பினார். ஆனால் விதி ஒவ்வொரு முறையும் அவரை தவறவிட்டது. அவரது உடல் மெலிந்தது. அவரது கண்களுக்கு கீழே ஆழமான கோடுகள் தோன்றின. இருப்பினும் அனுராதாவின் படம் அவரது இதயத்தில் உயிருடன் இருந்தது. இதற்கிடையில் திலக்பூர் கிராமத்தில் மோகன் ஒருபோதும் திரும்பி வர மாட்டார் என்ற வதந்தி பரவியது. அவர் எங்கோ தொலைந்து விட்டார், அல்லது ஒருவேளை அவர் இறந்து விட்டார். இந்தச் செய்தி ரன்பீர் சிங்கின் காதுகளையும் எட்டியது. அவர் நினைத்தார், இப்போது வீணாக்க நேரமில்லை. என் மகளின் திருமணம் வேறு எங்காவது நிச்சயிக்கப்பட வேண்டும். மேலும் மாளிகையில் ஏற்பாடுகள் தொடங்கின. ட்ரம்ஸ் வாசிக்கத் தொடங்கின. உறவினர்கள் அழைக்கத் தொடங்கினர். அனுராதாவின் திருமண மண்டபம் அலங்கரிக்கத் தொடங்கியது. ஆனால் அனுராதா, அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிவது நிற்கவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் அவள் நினைப்பாள், இப்போது கதைகளில் மட்டும்தான் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுகிறதா? மோகன் உண்மையிலேயே என்னை விட்டுச் சென்றானா? திருமண நாளில் அனுராதா வெள்ளைப் புடவை அணிந்து அமர்ந்திருந்தாள். அவள் முகத்தில் ஒப்பனை இருந்தது. ஆனால் அவள் கண்கள் சிவந்திருந்தன. அவள் இதயத்தில் ஒரு புயல் வீசியது. அவள் உள்ளிருந்து உடைந்து போனாள். அந்த நொடியே காட்டின் ஒரு மூலையில் உடைந்த குடிசையில் மோகன் படுத்திருந்தான். பல வருட கடின உழைப்பு, பசி மற்றும் துயரம் அவனை கிட்டத்தட்ட அழித்துவிட்டன. அவன் மூச்சு இடைவிடாமல் வந்து கொண்டிருந்தது. ஆனால் திருமண மேளத்தின் சத்தம் அவன் காதுகளை எட்டியவுடன் அவன் நடுங்கும் கைகளால் தன் பழைய சாரங்கியை எடுத்தான். மோகன் தன் கடைசி மூச்சின் பலத்தை திரட்டி அதே பாடலை வாசித்தான். ஓ ரிசிரியா உஜ்ஜா ஆகாஷ் பர்கபி மத்தோடனா டோரி. அந்த இசை காற்றோடு மாளிகையை அடைந்தது. அனுராதாவின் ஆன்மா நடுங்கியது. அவள் உடனடியாக அடையாளம் கண்டு கொண்டாள். அது மோகனின் குரல். அவள் மண்டபத்திலிருந்து எழுந்தாள். மக்கள் கத்திக் கொண்டே இருந்தார்கள். நீ எங்கே போகிறாய் என்று பண்டிதர் மந்திரங்களை ஓதிக்கொண்டே இருந்தார். ஆனால் அனுராதா யாருடைய பேச்சையும் கேட்கவில்லை. கண்ணீர் நிறைந்த கண்களுடனும் துடிக்கும் இதயத்துடன் அவள் ஓடினாள். அந்த இசையை நோக்கி, அந்த மோகனை நோக்கி. எல்லாவற்றையும் இழந்த பிறகும் யார் தனது வாக்குறுதியை காப்பாற்றினார்கள்? ஏழு வருட பயணம், போராட்டமும் காத்திருப்பும், ஒவ்வொரு கண்ணீரும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் ஒவ்வொரு நம்பிக்கையும் அந்த நொடியில் சுருக்கப்பட்டன. அனுராதா மோகனிடம் ஓடினார். மோகன் தரையில் படுத்து கிடந்தார். கையில் உடைந்த சாரங்கி, உடைந்த மூச்சு வாங்கியது. அனுராதா அவர் மடியில் தலையை வைத்து அழுதார். மோகன், நீ உன் வாக்குறுதியை காப்பாற்றினாய்.
இப்போது என்னை தனியாக விட்டுவிடாதே. மோகனின் கண்களில் லேசான பிரகாசம் தெரிந்தது. நடுங்கும் கைகளால் அனுராதாவின் கையை பிடித்து மெதுவாக, அனுராதா, இது என் வாழ்க்கை, இது என் உண்மை. இது பைத்தியக்காரத்தனம் என்று இதுவரை நினைத்த கிராமவாசிகள் அனைவரும் திகைத்துப் போனார்கள். சிலர் கண்ணீர் வடிக்கத் தொடங்கினர். இது வெறும் காதல் மட்டுமல்ல, நம்பிக்கை, தியாகம் மற்றும் ஏழு வருட அர்ப்பணிப்பின் விளைவு. இதுவரை இந்த உறவை எதிர்த்து வந்த ரன்பீர் சிங்கும் மோகனின் நிலையை பார்த்து கண்ணீர் விட்டார்.
அவர் கனத்த குரலில் கூறினார், இன்று முதல் நீ என் மருமகன் மட்டுமல்ல, நீ என் மகன். உன் அன்பின் சக்தியை என்னால் மறுக்க முடியாது. முற்றத்திலிருந்த கூட்டம் அமைதியாகிவிட்டது. அனுராதா எல்லோர் முன்னிலையிலும் மோகனின் கையை பிடித்துக்கொண்டு அனைவரும் கேட்கும்படி கூறினார், இது என் வாழ்க்கை, இதுதான் என் உண்மை. இப்போது யாராலும் நம்மை பிரிக்க முடியாது. அன்று திலக்பூர் கிராமம் கண்டது, பணக்காரனுக்கும் ஏழைக்கும் இடையிலான சுவர்கள் இடிந்து விழுந்தன. காதல் அனைத்தையும் வென்றது. ஒரு ஏழை பாடகி மற்றும் வீட்டு உரிமையாளரின் மகளின் இந்த காதல் கதை வெறும் கதை அல்ல. ஆனால் அது கிராமத்தின் அழியாத கதையாக மாறியது. தலைமுறை தலைமுறையாக மக்கள் சொல்லிக் கொண்டே இருக்கும் கதை.